தமிழர்களின் செயல்பாடுகள் நாடு முழுவதும் பரந்து விரிந்திருந்தாலும் பிற மாநிலங்களில் அரசியல் அதிகாரம் என்பது எட்டாக்கனியாகவே உள்ளது. இந்த நிலையில் குஜராத்தின் வதோதரா மாநகராட்சியில் கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் மகாலட்சுமி என்ற தமிழ் பெண். அவருடன் நமது செய்தியாளர் வசந்தி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
குஜராத் மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் நம்ம வந்து பயணித்து இருந்தோம். அங்கே தமிழர்கள் குறிப்பாக நல்ல நிலையில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அவங்க அரசியல் அதிகாரத்தில் அப்படின்றது இல்லாதது ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இப்போ நம்ம குஜராத்தில் இருக்கக்கூடிய வடோதரா அப்படின்ற பகுதியில் நம்ம இருக்கும்போது இங்கே அதாவது அரசியல் அதிகாரத்தில் முதல் தமிழர், அதுவும் முதல் பெண் கவுன்சிலர் வந்து நம்மிடம் இருக்கிறார். அவருடன் நம்ம பேசலாம். அவங்க மகாலட்சுமி வடோதரோடைய கவுன்சிலராக இருக்கிறார். அவரோட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
வணக்கம். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழர்கள் வந்து நல்ல நிலைமையில இருக்காங்க, ஆனால் அரசியல் அதிகாரத்தில் அப்படின்றது இல்லை அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தோம்.
இருக்காங்க.
ஆனால் நீங்கள் முதல் தமிழர், அதுவும் முதல் பெண் த கவுன்சிலராக நீங்கள் வந்து வடோதராவில் இருக்கதா கேள்விப்பட்டேன். இந்த இது கேள்விப்படும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இதை முதல் முதல்ல அந்த விஷயத்தை உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது, அதை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் மகாலட்சுமி. முதல் முதல்ல நான் வந்து ஒரு பத்து வருஷமாக பார்ட்டியில் வேலை செஞ்சிட்ருந்தேன். அப்புறம் இது மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நாங்கள் உங்களுக்கு இது மாதிரி வாய்ப்பு கொடுக்குறோம், நீங்கள் மேடம் நீங்கள் எலெக்ஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்களா, எலெக்ஷனில் உங்கள் பேர் வந்துச்சு நான் என்ன செய்வேன்? நான் சொன்னேன் ஓகே. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஓகே, இப்போ எத்தனை வருஷமாக இந்த பொறுப்பில் இருக்கீங்க? இதில் வந்து என்னென்ன மாதிரி சேலஞ்சஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க?
நான் வந்து இப்போ கவுன்சிலர் வந்து ஃபைவ் ஹவர்ஸ் இரு ஃபைவ் இயர்ஸ் இருப்பாங்க கவுன்சிலர் வந்து. எனக்கு வந்து மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு. நான் பார்ட்டியில் ப பிஜேபி பார்ட்டியில் வந்து பதினோரு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் ஜாயிண்ட் ஆனது வார்டு election வார்டு வந்து எயிட், அதில் வந்து மகளிர் அணி பிரசிடெண்ட்டாக இருந்தேன் நான். அதுக்கப்புறம் எனக்கு இது சீட்டு கொடுத்து எனக்கு கவுன்சிலராக ஆக்குனாங்க. இப்போ எனக்கு ரெண்டு வருஷம் தான் இருக்குது. சேலஞ்சஸ் வந்து வந்திருக்கு, சின்ன சின்ன சேலஞ்சஸ் வரும். வந்து இந்த மக்கள் ஏதாச்சும் நம்மளுக்கு எதிர்பார்க்காம நம்மக்கிட்ட ப வேலை கே கேட்பாங்க. ஆனால் என்னால் முடிஞ்சது அதெல்லாம் நான் செய்வேன். நான் என்னால் முடி எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அவங்களுக்கு சந்தோஷமான வேலைன்னா அவங்களுக்கு பண்ணி கொடுப்பேன் நான்.
ஓகே, இப்போ முதல் அதாவது தமிழர் ஒருத்தர் அதிகாரத்தில் வர்றது வந்து தமிழர்கள் மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய குஜராத்தி மக்கள் இவங்களை எப்படி வரவேற்கிறாங்க?
ஆமாம்,
நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை எப்படி டேக்கிள் பண்ணுறீங்க?
குஜராத்தி மக்கள் சொல்ல முடியும்னா நான் வந்து இங்கேயே பிறந்து வளர்ந்தவ. குஜராத்தில் வந்து பரோடாலேயே நான் பிறந்து வளர்ந்தவ. தமிழ் மக்கள் சந்தோஷம் இருக்குது, ஆனால் அதோட அதிகமாக சந்தோஷம் வந்து குஜராத்தி மக்களுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அவங்க ரொம்ப சந்தோஷம்.
அவங்களே ரொம் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்னை பாராட்டினாங்க. இன்னமும் அவங்க அதே மாதிரி அந்த இதில் தான் இருக்கிறாங்க. அந்த அவங்க சந்தோஷம் அவங்க அதெல்லாம் ஒன்றுமே பழக்கம் ஒன்றுமே சேஞ்ச் ஆகலை. எனக்கு எவ்வளோ பெனிஃபிட், எப்படி எனக்கு மரியாதை மானம் அது எவ்வளோ கொடுக்கணுமா, எனக்கு அவ்வளோ லவ் அவ்வளோ பண்ணுறாங்க அவங்க. குஜராத் மக்களோட support full hundred percent support.
Okay, இப்போ இந்த மாதிரி அரசியல் அதிகாரத்துக்கு ஒரு தமிழர் வரணும் அப்படின்றது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா நீங்கள் பார்க்குறீங்க?
ஆமாங்க, இங்கே வந்து இங்கே பிறந்து வளர்ந்து இருந்து அப்புறம் ச நிறைய தமிழ்காரங்க ஒரு ஃபைவ் தௌசண்ட் அது கூட மேலே இருக்காங்க. இங்கே வ வடோதரால தமிழ் மக்கள் இருக்காங்க. அவங்க கூட இருந்து இது மாதிரி நம்ம வாய்ப்பில் வர்றது அது ரொம்ப பெரிய விஷயங்க. அது வந்து நம்ம வேலை செஞ்சு தமிழ் மக்கள் இங்கே ஹிந்தி ஹிந்தி அந்நிய பாஷாவாசி இருக்குது செல், அப்புறம் மராட்டிக்காரங்க இருக்கிறாங்க, ஹிந்து அந்த எம்பி பீகாரி அவங்க எல்லாரும் இருக்காங்க. அவங்கள தாண்டி நம்ம தமிழ் மக்கள் வந்து இங்கே ஒரு இவ்வளோ பெரிய இதில் போஸ்ட்டில் இருக்கிறது ரொம்ப பெரிய மரியாதை, ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட் அதெல்லாம்.
ஓகே, இப்போ நம்ம தமிழரெல்லாம் இருக்கோம், இங்கே நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுட்டு வரோம்.
ம்
இங்கே குறிப்பாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி முக்கியமான பிரச்சனைகள்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க?
அது மாதிரி எனக்கு ஒன்றும் தோணல. மு இங்கே வந்து கார்ப்பரேஷனில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை, கார்ப்பரேஷனில் வந்து அந்த தண்ணி பிரச்சனை இருக்கும். முக்கியமான இருக்கிறது வந்து க்ளீனிங் க்ளீன் க்ளீனிங்கோட ரொம்ப பெரிய சேலஞ்ச் இருக்குது.
ம்
ஏன்னா இருக்காங்க எங்கள் கூட, எங்கள் கிட்ட ஸ்டாஃப் எல்லாமே இருக்காங்க.
ம்
ஆனால் அவேர்னஸ் மக்களுக்கும் இருக்கணும், அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். ஆ
இப்போ இங்கே நம்ம பொதுவாக இங்கே இருக்க நம்ம பார்த்தக்கூடிய தமிழ் மக்கள்கிட்ட நிறைய பேர்ட்டு நம்ம கேட்டோம், ஒரு கேள்வி கேட்டோம், ஏன் அரசியல் அதிகாரத்தில் நீங்கள் வரல, நீங்கள் ஏன் போய் போட்டி போடல அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு எல்லா விஷயமும் கிடைக்குது, நான் போய் என் அரசியலில் போய் போகணும், எனக்கு அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடும், அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு. நீங்கள் எப்படி அந்த டென்ஷனை எடுத்துக்கிட்டீங்க?
எனக்கு பிடிக்கும் மேடம். எனக்கு வந்து மக்கள் சேவா செய்கிறது பிடிக்கும். எந்த சேலஞ்சும் வாழ்க்கையில் சேலஞ்சாக இருந் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சேலஞ்ச் இருந்ததுன்னா நம்மளுக்கு அடுத்தது ஃபர்தர் ஃபர்தர் என்ன செய்யணுமோ அது நம்மளுக்கு ஐடியா வரும், நம்ம செய்ய முடியும். சேலஞ்ச் இல்லாமல் வாழ்க்கைனா ஒன்றுமே இல்லை. அது அது என்ன சொல்கிறாங்க, ஒரு மண் மாதிரி வாழ்க்கை அது.
சரி, இப்போ இவ்வளோ நம்ம அரசியல் பற்றி பேசணும்ல, இப்போ உங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஆ ஆ
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி இதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ நான் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சிருக்கேன். அப்புறம் வந்து எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் வீட்டில் வந்து பெரிய மருமவ, அம்மா வீட்லேயும் பெரிய பொண்ணு, மாமியார் வீட்லேயும் பெரிய மருமவ இருக்கேன். நான் எங்கள் ஹஸ்பண்டோட சேர்த்து அவங்க நாலு அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, ஒரு சிஸ்டர் இருக்கா. என் ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. பெரிய பிள்ளை கனடாவில் இருக்கான். பெரிய பிள்ளைக்கு வந்து இந்த ஊர் பொண்ணு தான் எடுத்தேன் நான், குஜராத்தி பொண்ணு தான் இருக்கா. சின்ன பையனுக்கு வந்து மதுரையிலேருந்து பொண்ணு எடுத்தேன், அவ்வளோதான்.
ஓகே, ஸோ இப்போ ரெண்டு சைடையும் பேலன்ஸ் பண்ணிவிட்டு உங்களோடக்கான அந்த மக்களுக்கான பிரச்சனைகள் எல்லாத்தையும் செஞ்சுட்ருக்கீங்க.
ஆமாங்க. ஆ ஒரு மெசேஜ் சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்கள். கண்டிப்பாக.
நான் குஜராத்தில் பிறந்து வளர்ந்து, குஜராத் மண், குஜராத்துனா எனக்கு ரொம்ப இஷ்டம்.
சரி.
என் வந்து சர்நேம் மட்டும் தான் செட்டியார்னா தமிழ்னு சொல்லிக்குவேன். ஆனால் என் என் ரத்தத்தில் ஓடுறது எல்லாம் வந்து குஜராத் தண்ணி தான்.
ம்
குஜராத்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். குஜராத்திக்காரங்க எப்படின்னா ஓ ஓ டக்குன்னு நம்மளை நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. ரொம்ப ஈஸி அவங்கள, அவங்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. எப்படி நம்ம மோடி பிரதான் பிரதான் மந்திரி மோடி இருக்கார்ல, அவங்கள புரிஞ்சிக்கிறதுக்கு ஈஸி. அது மாதிரி இங்கே இருக்கிற மக்களுங்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு ஈஸி, ரொம்ப ஈஸி. அதுக்கோசரம் எனக்கு அதுக்கோசரம் நான் என்ன செஞ்சேன்னா, ஒரு பொண்ணு நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டு குஜராத்தோட என்ன சொல்கிறது அந்த பொண்ணு எடுத்து நான் அவங்களது இது பண்ணியிருக்கேன். நான் அவங்க என்ன சொல்கிறது புரியல எனக்கு.
ம். ஆ, பரவாயில்ல. பொண்ணு எடுத்து கடன் அடிச்சிருக்கீங்க.
கடன் கடன் அடிச்சிருக்கேன். ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே.